Hi friends, welcome to MANTRA devotional channel. எல்லாருக்குமே வந்துட்டு இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி வந்து சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, perumal அப்படின்னா வந்து அவர் பெரிய பணக்காரர் அப்படின்னு தெரியும். ஆனால் அவருக்கு வந்து பணத்தை கொடுத்தது kuberan. ஆனால் அந்த குபேரனை எப்படி செல்வந்தர் ஆனார் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். குபேரனை வந்து லட்சுமி kuberan அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது thirupathi ஏழுமலையான் திருமணத்துக்கு கடன் கொடுத்தவர் வந்து kuberan அப்படிங்கிற புராணம் வந்து இருக்குது. சிவபெருமான் kuberan மீது கருணை கொண்டு வடக்கு திசைக்கு அதிபதியாக்கி சங்கநிதி பத்மநிதியை வந்து காக்கும் பொறுப்பை வந்து அவரிடம் ஒப்படைச்சாரு. இதனால வாழ பிறந்தவனுக்கு வடக்கு அப்படிங்கிற ஒரு பழமொழி உருவானதா சொல்றாங்க. kuberan நீங்காத செல்வத்தை அள்ளி தருபவர். ஆனால் செல்வத்துக்கு கடவுள் வந்து மகாலட்சுமி. செல்வத்தை பக்தர்களுக்கு முறையாக பகிர்ந்து அளிக்க அவர் வந்து பணித்தாரு. kuberan லட்சுமி kuberan அப்படின்னு வந்து அதனால் அழைக்கப்படுறாரு. குபேரனுக்கு ஏற்பட்ட சாபத்தினால நாடு, நகரம், பொன், பொருள் அனைத்தையும் இழந்து நின்ற போது லட்சுமி தேவியை வந்து அவர் வணங்குறாரு. அவரிடம் இருந்து ஒரு எந்திரத்தை வாங்குறாரு. அந்த எந்திரத்தை பயன்படுத்தி எளிய பூஜை செய்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பொன், பொருள், செல்வம் நிறையும், வியாபாரம், தொழில் அபிவிருத்தி ஏற்படும். படைப்பு கடவுளான பிரம்மாவினோட மகன் வந்து புலஸ்தியருக்கு பிறந்தவர் விஸ்வரஸ். இவருக்கு வந்து 2 மனைவி இருக்கு. விஸ்வரஸின் இரண்டாவது மனைவி வந்து கமாலி என்ற அரக்கனின் மகள் கேசகி. இவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை. kuberan வந்து ஒரு காலத்துல இலங்கைக்கு அதிபராக இருந்தபோது அங்கு ஆட்சி செலுத்தி வந்தார். அது ராவணனுக்கு வந்து பிடிக்கல. குபேரனை போருக்கு அழைத்து அதில் தோல்வி அடைந்த kuberan வந்து சிவபெருமானை வேண்டி தவம் இருந்து வரம் பெற்றார். பின்னர் குபேரனை வீழ்த்தி இலங்கைக்கு மன்னரானார். kuberan தன் செல்வத்தை இழந்தனால மன அமைதி வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் இருக்கிறாரு. சிவபெருமான் வந்து பார்வதி தேவியுடன் வந்து காட்சி தராரு. தேவியின் பேரழகில மதிமயங்கி அவரையே பார்த்து கொண்டு இருந்தான். அகிலாண்ட நாயகியின் பேரொளியால் அவனது இடது கண் வெடித்து தெரித்தது. kuberan மனம் வருந்தி பார்வதி தேவியுடன் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டான். அறியாமல் செய்த பிழைக்கு sivan உம் பார்வதியும் குபேரனை மன்னிச்சாங்க. உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டார் இறைவன். ராவணனால் செல்வம் அனைத்தையும் இழந்த காட்டில் வசிக்கிறேன், என் செல்வத்தையாவது மீட்டுத் தாருங்கள் என்று kuberan சிவபெருமானிடம் வேண்டினான். சிவபெருமான் உலகத்து செல்வம் முழுவதையும் அவனிடம் ஒப்படைத்து உழைக்கின்ற மக்களுக்கு அவரவர் விதி பயனுக்கு ஏற்ப கொடுத்து வர கட்டளையிட்டார். மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி 8 விதமான சக்திகளை வந்து பெற்றதால தனம், தானியம், சந்தனம் உள்ளிட்ட 8 வித சக்தி பெற்ற இவரது சக்திகள் அனைத்தையும் சங்கநிதி, பதுமநிதி என்பவர்களிடம் ஒப்படைத்தாள். இவர்களை தன் கணக்கு பிள்ளையாக நியமித்து கொண்டார் kuberan. அவர்களும் குபேரனும் இருவரும் வந்து அமர்ந்திருக்கின்றனர்.
kuberan அருளாட்சி நடத்த அழகாபுரி என்ற பட்டணத்தை வந்து விசுவகர்மா உருவாக்கி கொடுத்தாரு. அங்கே அரண்மனையில் ஒரு ஆசனத்தில் தாமரை மலரேந்தி மீன் ஆசனத்தில் போடப்பட்ட பட்டு மெத்தை மீது அமர்ந்து kuberan ஆட்சி செலுத்தி வந்தான். இவரது வலதுபுறத்தில் சங்கநிதியும் இடதுபுறத்தில் பத்மினியும் அமர்ந்திருப்பார்கள். சங்கநிதி கையில் சங்கு வைத்திருப்பார். இவர்தான் குபேரனிடம் செல்வம் பெற அனுமதி கொடுப்பார். இவரது கை வரத முத்திரை தாங்கி இருக்கும். தாமரையும் சங்கும் செல்வத்தின் அடையாளங்களாகும். தீபாவளி அன்று இரவில் குபேரனை விசேஷமாக தங்க வெள்ளி நாணயங்களை வைத்து வழிபடும் பழக்கம் இருக்குது.